நம்ம சேலம் பக்கத்துல சின்னதா ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமுன்னு ஒரு விவசாயி இருந்தாரு. அவரோட தோட்டத்துல எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒரு நாள் ராத்திரி ராமு தூங்கிட்டு இருந்தாரு. அப்போ அவரோட தோட்டத்துல ஒரே களேபரம். வெள்ளரிக்காய் செடியில இருந்து ஒரு வெள்ளரிக்காய் தலைகீழா தொங்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அது தன்னோட சின்ன கைகளை ஆட்டி ஆட்டி பாட்டு பாடிட்டு இருந்துச்சு. லல்லல லாலி, தலைகீழா தொங்குறது ரொம்ப ஜாலி. அதே தோட்டத்துல இருந்த வாழை மரத்திலிருந்து ஒரு வாழைப்பழம் காத்துல பறக்க ஆரம்பிச்சுது. அது ராக்கெட்ட மாதிரி ரூம்னு சத்தம் போட்டுக்கிட்டே தோட்டத்தை சுத்தி வந்துச்சு. அப்போ அந்த வழியா மல்லின்னு ஒரு குட்டி நரி வந்துச்சு. அந்த சத்தத்தையும் இந்த விந்தையான காட்சியையும் பார்த்து மல்லிக்கு ஒரே குழப்பம். என்னையா இது நடக்குது இங்க ன்னு அது யோசிச்சுது. அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு மெதுவா நடந்து வந்து மல்லியோட காலை மிதிச்சிடுச்சு. ஓய் ன்னு மல்லி கத்திடுச்சு. உருளைக்கிழங்கு திரும்பி பார்த்துட்டு சொன்னுச்சு, சாரி தம்பி நரி, எனக்கு கண்ணு கொஞ்சம் மங்கலா தெரியும். மல்லிக்கு சிரிப்பு வந்துருச்சு. பரவாயில்ல கிழங்கு மாமான்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் மல்லியும் அந்த தலைகீழா தொங்குற வெள்ளரிக்காயையும் பறக்கிற வாழைப்பழத்தையும் நடக்கிற உருளைக்கிழங்கையும் பார்த்து ரொம்ப ஜாலியா சிரிச்சுது. அவங்க எல்லாரும் சேர்ந்து ராமுவோட தோட்டத்துல பயங்கரமான கலாட்டா பண்ணாங்க. காலையில ராமு எழுந்திருச்சு தோட்டத்துக்கு வந்தா எல்லாம் பழையபடி அமைதியா இருந்துச்சு. வெள்ளரிக்காய் கொடியில சரியா தொங்கிட்டு இருந்துச்சு. வாழைப்பழம் மரத்துல இருந்துச்சு. உருளைக்கிழங்கு மண்ணுக்குள்ள இருந்துச்சு. ஆனா ராமு ஏதோ வித்தியாசத்தை கவனிச்சாரு. எல்லா வெள்ளரிக்காயும் சின்னதா ஒரு மீச வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. வாழைப்பழத்தோட தோல் எல்லாம் யாரோ வரைஞ்ச ராக்கெட் மாதிரி கோடுகளோட இருந்துச்சு. உருளைக்கிழங்குங்க எல்லாம் வரிசையா நின்னு சின்னதா ரூம்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. ராமுக்கு ஒன்னும் புரியல. நேத்து ராத்திரி இங்க என்னதான் நடந்துச்சுன்னு யோசிச்சாரு. அப்போ அவர் காதுல ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. அவர் திரும்பி பார்த்தா அந்த குட்டி நரி மல்லி ஒரு புதர் பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு வயிறு குலுங்க சிரிச்சிட்டு இருந்துச்சு. அதோட கையில ஒரு சின்ன வெள்ளரிக்காய் மீசையும் வாழைப்பழத்தோல் ராக்கெட் ஸ்டிக்கரும் இருந்துச்சு. ராமு சிரிச்சிட்டாரு. ஓஹோ, அப்போ இதுதான் வேலையான்னு கேட்டாரு. மல்லி சிரிப்பை அடக்க முடியாம சொன்னுச்சு, ஆமா மாமா, நேத்து ராத்திரி செம கலாட்டா. நாங்க எல்லாரும் சேர்ந்து காய்கறிகளுக்கு வேடிக்கை வேடிக்கையா மேக்கப் பண்ணி விளையாடினோம். ராமுவும் சிரிச்சிட்டாரு. அவரோட வினோதமான தோட்டத்துல நடக்கிற வினோதமான விஷயங்களை நினைச்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதிலிருந்து ராமுவோட தோட்டத்து காய்கறிகளுக்கு ராத்திரியானா சின்ன சின்ன வேடிக்கை மேக்கப் போடுறது ஒரு வழக்கமாயிடுச்சு. காலையில தோட்டத்துக்கு போறவங்க அத பார்த்து சிரிச்சுக்கிட்டே போவாங்க.